என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது பிசாசு பிடித்து குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார். ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கண் பார்வை இல்லாத ஊமையான ஒரு மனுஷனை கொண்டு வந்தார்கள். ஊமையானது சரீரப்பிரகாரமான ஒரு பலவீனத்தை காண்பிக்கிறது. அந்த பலவீனத்தினாலே ஒரு மனிதன் தன் உணர்வுகளை தெளிவாக சொல்ல முடியாது. இன்றைக்கு சரீரப்பிரகாரமான பலவீனங்கள் வாழ்க்கையினுடைய அநேக பகுதிகளிலே காணப்படுகிறது உண்டு. கணவன் மனைவி மத்தியிலே ஒரு ஊமைத்தனம் இருக்கிறது. அது நிமித்தம் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் தன் உணர்வுகளை மன விடுதலையோடு பகிர்ந்து கொள்ள முடிகிறதில்லை. இன்னும் பெற்றோர்கள் பிள்ளைகள் மத்தியிலும் ஒரு ஊமைத்தனம் இருக்கிறது. அதனாலே அவர்கள் ஒருவரோடு ஒருவர் தன் உணர்வுகளை வெளியரங்கமாக பகிர்ந்து கொள்ள முடிகிறதில்லை. எஜமான் வேலைக்காரன் மத்தியிலும் ஒரு ஊமைத்தனம் இருக்கிறது. அதனாலே அவர்கள் ஒருவரோடு ஒருவர் தன் சிந்தனைகளை வெளியரங்கமாக பகிர்ந்து கொள்ள முடிகிறதில்லை. தேவனுக்கு முன்பாக மனுஷனுக்கு ஒரு ஊமைத்தனம் இருக்கிறது. அதற்கு காரணம் மனுஷனுடைய பாவமாக இருக்கிறது. எந்த ஒரு மனுஷனும் கல்வாரி சிலுவையிலே பலியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து தம்முடைய ஜீவியத்திலே அவரை தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது தம் வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஊமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுகிறான். நீங்களும் அப்படியே ஒரு முடிவெடுக்கும்படி உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.